வாங்க குழந்தைகளா, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா இரண்டு ஆ- ஆடுகளுடைய கதை பற்றி பார்க்கலாமா? சிற்றூர் என்ற ஒரு கிராமத்தில் இரண்டு ஆடுகள் இருந்ததாம், ராமு சோமுன்னு. அந்த ராமு சோமு எப்பவுமே ஒற்றுமை இல்லாத சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்களாம். எங்கன்னா மேய போனாலும் அவங்களுக்குள்ள ஒத்துமையே இருக்க மாட்டாங்களாம். ரெண்டு பேருமே ரொம்ப கர்வம் உள்ளவங்களாம். ஒரு நாள் அவங்க பாலத்தில் வந்து கொண்டிருந்தாங்களாம். அந்த பாலத்தில் வந்து ஒரே நேரத்தில் ஒருவர் மட்டும்தான் கடக்க முடியுமா. இது தெரிஞ்ச இந்த ரெண்டு ஆடுங்களுமே நடுவில் வந்து நின்றுக்கிட்டு, முதலாவது அந்த ஆடு எனக்கு வழி விடு அப்படின்னு தான் ராமு. அதுக்கு சோமு சொன்னானா, நான் தான் வந்த, எனக்கு நீ மொத வழி விடு அப்படின்னு ரெண்டு ஆடுங்களும் சும்மா ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்களாம். அவர்கள் அந்த ஆடுடைய காடுகள் ராமுக்கும் சோமுக்கும் அந்த காலுகள் வந்து சண்டையிடும் போது அதனுடைய கால்கள் வந்து பிடிமானம் இல்லாத என்ன ஆயிடுச்சுன்னா, ஆற்றில் ரெண்டு ஆடுகளும் தவறி விழுந்துடுச்சாம். அந்த ரெண்டு ஆடுகளும் தவறி விழுந்து தண்ணியில் முழுகும்போது.